الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. صدق الله العظيم. قال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا وخياركم خياركم لنسائهم خلقا، أو كما قال عليه الصلاة والسلام. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அருளாய் புரிகின்ற அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை வலுவாமல் தழுவாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், அத்பவு தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் கரிசனமும் என்றும் நின்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் முதற்கண் காணிக்கையாக என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து அதிலே கோடான கோடி படைப்புகளை படைத்திருக்கின்றான். அந்த படைப்புகளிலே சிறந்த படைப்பாக அல்லாஹு தாலா மனிதனை ஆக்கியிருக்கின்றான். மேலும் அந்த மனிதர்களிலே சிலர் சிறந்தவராக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரிய்யா. திட்டமாக ஈமான் கொண்டவர்களும் நல்ல செய்பவர்களும் படைப்பினைகளே சிறந்தவராக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன், முஃமின்களிலே முழுமையான முஃமின் யார் என்றால் அஹ்சனுஹும் ஹுலுகன், அவர்களிலே யார் நற்குணம் உடி நற்குணம் உள்ளார்களோ அவர்கள்தான். வஹியாருக்கும், உங்களில் சிறந்தவர்கள், உங்களின் கண்ணியமானவர்கள், ஹியாருக்கும் லினிசாஇஹிம் ஹுலுகன், அவர்கள் உங்களுடைய மனைவிமாரிடத்தில் யார் நற்குணத்தால் சிறந்தவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களின் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் ஊருக்கு நல்லவராகி விடலாம், நாட்டுக்கு நல்லவராகி விடலாம், ஆனால் அவருடைய மனைவியிடத்தில் நல்லவராக ஆனால்தான் அல்லாஹ்விடத்தில் நல்லவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயரிய பண்பை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இன்று நாம் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற அமல்களை முழுமையாக செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் பரிபூர்ணமாக முஃமின் ஆகிவிடலாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மாறாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
நாம் நம் மனைவியிடத்தில் சரியான முறையில் நடந்து கொள்ளாமல் அக்னி பிளப்பாகவும் ஆதிக்க எஜமானாகவும் இருந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் பரிபூர்ணமாக முஃமின் ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். மனிதர்கள் தங்களுக்கு இருக்கும் வாழ்க்கை நிலையில் மட்டுமல்ல, அவர்கள் குணங்களிலோ பண்புகளிலோ மாறுபட்டு வித்தியாசப்பட்டு தான் இருக்கிறார்கள். ஆகையால் ஒருவர் சிறந்தவரை ஒருவர் சிறந்தவர் என்று சொல்வதற்கு ஒவ்வொருவரும் வெவ்வேறு காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒரு நபருடைய காரியத்தையோ பண்பையோ வைத்து இவர் சிறந்தவர், இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று நாம் சொல்லிவிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால், அவ்வாறு சொன்னால் இவருடைய பார்வையில் அது சரியாக இருக்கும், ஆனால் மற்றவருடைய பார்வையில் தவறாக இருக்கும். மனிதர்களே சிறந்தவர்கள் என்று இந்த மார்க்கம் குர்ஆனின் மூலியமாகவும் ஹதீஸ் மூலியமாகவும் கூறுகிறது. அதை நான் உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கின்ற ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக ஈமான் கொண்டவர்கள். அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான், இன்னல் லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிகும் கைருல் பரியா. ஈமான் கொண்டவர்கள் படைப்பினங்களே சிறந்தவராக இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வல அமத்தும் முஃமினத்துன் கைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்கும். ஒரு மு-, முஷ்ரிக்கான நபரை விட ஒரு முஃமினான அடிமை சிறந்தவர் என்று. ஒருவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவன் கொடுத்த அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன்தான் ஆற்றல் உடையவன் என்று ஈமான் கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவர்தான் மக்களிலே சிறந்தவர். அதாவது இந்த முஷ்ரிக்களை காட்டிலும், இந்த காபிர்களை காட்டிலும், யூதர்களை காட்டிலும், கிறிஸ்தவர்களை காட்டிலும் இந்த முஸ்லீம் சிறந்தவர். இரண்டாவதாக இரையச்சம் கொண்டவர். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான் அல்லவா, இன் அக்ரமக்கும் ஐந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் சிறந்தவர், உங்களில் கண்ணியமானவர், ஐந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே எவருக்கு தக்வா இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது, மக்களின் கண்ணியக்கு கண்ணியத்துக்குரியவர் யார் என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே யார் தக்வா உடையவராக இருக்கிறார்களோ அவருக்கு அவர்தான் கண்ணியத்துக்குரியவர் என்று. ஒவ்வொரு மனிதனும் இறைவன் இருக்கிறான் என்று நம்புவதோடு அவனை ப-, அவனுக்கு பயந்து இருப்பது அவசியமாகும். மூன்றாவதாக நற்காரியங்களை செய்பவர்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் சிறந்தவர்கள் எவருடைய ஆயுள் நீண்டு விட்டதோ, எவருடைய ஆயுள் நீண்டு நீண்டுவதோடு அவருடைய அமல்கள் அழகாகிவிட்டதோ அவர்தான் சிறந்தவர் என்று. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயுள் நீண்டது மட்டும் சொல்லவில்லை, மாறாக ஆயுள் நீண்டுவதோடு எவருடைய அமல் அழகாகிவிட்டதோ அவர்தான் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா நமக்கு அனைத்து விதமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான், வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹு தாலா அனைத்து விதமான அருட்கொடைகளையும் வாய்ப்புகளையும் சிலருக்கு குறைவாகவோ சிலருக்கு கூடுதலாகவோ கொடுத்து உள்ளான். இந்நிலையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பதை நாம் நன்றி செலுத்தி அவனுடைய பாதையில் அதிக அதிகமாக நாம் நல்ல செய்ய வேண்டும் சகோதரர்களே. நான்காவதாக நன்மை ஏவி தீமை தடுப்பது. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எத்தனையோ சமுதாயங்களை அனுப்பி வைத்தான். அந்த அத்தனை சமுதாயத்திலும் சிறந்த சமுதாயமாக நாம் உள்ளோம். அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். உங்களே சிறந்தவர்கள் நன்மை ஏவி தீமை தடுப்பவர்கள். நாம் நன்மை ஏவி தீமை தடுப்பவர்கள் சொன்னால் நாம் மனிதர்களை சிறந்தவராக தென்படுவோம் சகோதரர்களே. ஐந்தாவதாக இஹ்லாஸ், தூய உள்ளம் கொண்டு கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்களை சிறந்தவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மை பேசுபவரும் மேலும் தூய உள்ளம் கொண்டவரும் என்று சொன்னார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உண்மை பேசுபவரை நாம் அறிந்து கொள்வோம், தூய உள்ளம் கொண்டவரை எப்படி அறிவது என்று கேட்டார்கள். அதற்கு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய உள்ளத்தில் பாவமோ குரோதமோ பொறாமையோ இருக்காதோ, மேலும் அநியாயமோ இருக்காதோ, அவர் அவர்தான் தூய உள்ளம் கொண்டவர் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்ம இஹ்லாஸோடு வாழ்ந்து இஹ்லாஸோடு மரணிக்க செய்வானாக. மேலும் இல்மை கற்று அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக என்று துவா செய்தவானாக என் உரையும் நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.